மிளகு சாதம் செய்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கரலாம். உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, நிலக்கடலை பருப்பு, நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கரலாம். ஒரு வரமிளகா, ஒரு பூண்டு பல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும், சோறில் உப்பு போட்டு தான் ஆக்கியிருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்ச சோறை சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ சோறு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சோறுக்கு தகுந்த மாதிரி பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுக்கரலாம். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டாச்சு. இது ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம். Lunch box recipe. மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். மிளகு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.